நம்மளோட கனவுல ஆற்று தண்ணி இருக்குது, அந்த ஆற்று தண்ணியை நம்ம கடந்து போகிற மாதிரியோ இல்லை ஏதாவது ஒரு நீர்நிலையில் நம்ம நீச்சல் அடித்து அந்த நீர்நிலையை விட்டு வெளியில் வர்ற மாதிரியோ குளத்துல முங்கி குளிக்கிறது மாதிரியோ கனவில் கண்டால் என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட வாழ்க்கையில் அது எல்லாமே இந்த கனவு கண்டதுக்கப்புறம் படிப்படியாக குறையும். அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. அந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய வலிமை உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் தொழிலில் ஏதாவது நஷ்டம் இருந்தால் கூட அதை சரி பண்ணி உங்கள் தொழிலை லாபகரமான நிலைக்கு கொண்டு போயிடுவீங்க. வேலைக்கு ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கூட அந்த வேலை கிடைக்கும். ஆக மொத்தம் உங்களுடைய கஷ்ட காலங்கள் முடிந்து நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் நடந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். மறுமணம் செய்யணும்னு விரும்புகிறவங்களுக்கு கூட மறுமணம் நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இந்த கனவு உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளையுமே சமாளித்து நீங்கள் வெற்றி கொள்ள போகிறீங்க அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய கனவாக நம்ம இதை எடுத்துக்கலாம்.